வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day ninety seven Saturday இன்னைக்கு கமல் சார் வந்திருந்தாரு. ஸோ ஃப்ரைடேவோட சில சீன்ஸ் போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பணப்பெட்டி எடுத்துன்னு போன பூர்ணிமா ரவி வந்து இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ கமல் சார் வந்து பேசிட்டு ப்ராப்பர் சென்ட் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்தது கமல் சார் வந்து மற்ற எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்ட பூர்ணிமா ரவி எடுக்கலைன்னா யார் எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, யார் எடுக்காம விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க எல்லார்கிட்டயும். ஸோ ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் அவங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு இருந்தாங்க. யார் எடுத்திருக்கலாம், நான் எடுக்கலாமா எடுக்க வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வியா கமல் சார் வந்து எல்லார்கிட்டயும் இந்த பிக் பாஸ்ல மக்களுடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ணது யாரு, மக்களுடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ணாம விளையாடிட்டு இருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மேக்சிமம் எல்லா கண்டஸ்டன்ஸுமே வந்து மாயா தான் மக்கள் ஏற்ற மாதிரி மக்கள் நினைக்கிற மாதிரியே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு பிடிக்காத மாதிரி விஷ்ணு ப்ளே பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது இன்னைக்கு யாராவது எவிக்ஷன் ஆவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். பட் யாரும் எவிக்ட் ஆகல. நாளைக்கு சண்டே அன்னைக்கு யாரும் எவிக்ட் ஆகுறான்னு நம்ம பார்க்கலாம்.